கொடுக்கிற சாமி இது, கேட்டா கொடுக்கிற பூமி இது.
எல்லா
கொடுக்கிற
சுற்றுலாத்துறை பெண்களுக்கும் மற்றும் பெண்ணுக்கும் ஆவண படமாக எடுத்துக் கொண்டிருக்கும் சென்னையிலிருந்து வருகை வந்திருக்கும் திரு மரியாதைக்குரிய டைரக்டர் அனிஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் அனைத்து வீரர்களையும் அடுத்த வீரர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
Okay sir, okay sir. அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி. ஒரு அப்படியே பாடிங்க. முத்துப்பாண்டியனே, அப்படியே வாங்க, சேர்ந்து வாங்க.
ஓகே பாப்பா. என் பேர் ஆண்டி, தேனி மாவட்டம் பாலார்பட்டி கிராமத்தில் பேசுகிறேன். எங்களுக்கு பாலார்பட்டி கிராமத்தில் வந்து 26வது ஆண்டு கர்னல் பென்னிகுவிக் பொங்கல் விழா. இது நாங்கள் 26 வருடமாக கொண்டாடி வரோம். எங்கள் ஊரில் உள்ள பெண்கள் எல்லாம் வந்து விரதம் இருந்து காப்பு கட்டி ஊர்வலம் வந்து தேவராட்டம், ரேஸ் மாட்டு ஊர்வலம், எல்லா சிலம்பாட்டம் எல்லாமே சிறப்பாக கொண்டு வந்து எங்கள் ஊரில் குறிப்பாக சொல்லணும், இந்த விழா ரொம்ப சக்ஸஸாக நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து எங்கள் ஊரினுடைய பெண்கள் தான். அவங்களுடைய சிறப்பு இல்லைன்னா நாங்கள் இதை சிறப்பாக செய்யக்கூடாது. எங்கள் பென்னிகுவிக் பொங்கல் விழாவுக்கு மலேசியாவில் இருந்த இது 3 மேடத்துக்கு எங்களது பாலாட்டி கிராமத்தின் மார்க்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது 184வது கர்னல் பென்னிகுவிக் பொங்கல் விழா எங்களது பாலாட்டிக்கு வந்து 26வது ஆண்டா இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாட்டு மட்டுமே மக்களை வாழ தகுதி இல்லாத பாலைவனமாக இருந்த பூமி பென்னிகுவிக்கு மட்டும் தன்னுடைய முயற்சி இல்லைன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு பாலைவனமா இருந்திருக்கு, மனிதனே வாழ தகுதியற்ற நிலமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட மண்ணை வந்து ஒரு செல்வ செழிப்பாக்கி செல்வ வைக்கிறாங்க. எங்க ஊர் மண் வந்து செவல் மண்ணு. ஆனா செவல் மண்ணு வளமான மண்ணு தான். ஆனா மழை இருந்தா உடனே வாடி போகு. சுற்று கிராமங்கள்ல வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் கிராமங்கள்ல வளமான மண்ணு. ஆனா எங்க ஊர்ல வந்து ரொம்ப வறுமையில வாடி நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து இன்னைக்கு உயிரோடு நாங்கள் வாழ்வதற்கு காரணமே வந்து இந்த பென்னி குக்குது. இந்த பென்னி குக்கு வந்து எங்களுக்கு முன்னோர்கள் எப்படி நாங்கள் சாமியை வணங்குறோமோ அது மூலம் எங்க பென்னி குக்கு எங்க வம்ச வழியில ஒருத்தர் இருப்பாரு நம்பிக்கையில நாங்க வாழ்ந்த எங்களுக்காக வேண்டி வாழ்ந்த மனிதர் அவர் நாங்கள் வருஷம் எங்க தலைமுறை எத்தனை தலைமுறை இருந்தாலும் அவர் கொண்டாடுவோம்.
வணக்கம். என் பேர் வந்து அக்னஸ். நான் வந்து மலேசியாலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் 3 பேர். ஆக்சுவலி நாங்கள் வந்தது வந்து சுற்றி பார்க்கறதுக்காக தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தேனியில் போனாக்கா அந்த செலிப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் இங்கே வந்த பிற்பாடு தான் தெரியும் இவர் பெனிகுக் பற்றி சொன்னாங்க. சொன்னபோது அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இப்படி ஒருத்தர் வந்து இந்த இடத்துல செஞ்சிருக்கிறது. ஸோ அதனால நாங்கள் வந்து இந்த thanks giving நிகழ்ச்சியில நாங்கள் சேர்ந்து கொண்டாடுறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. முத வந்து வரவேற்றாங்க. அவர் கூட சேர்ந்து அந்த பெனிகுக்கை வந்து நம்ம thanks giving அந்த இது செஞ்சோம். அதுக்கப்புறம் நடந்து வந்தோம். வந்து இங்கே பொங்கல் கலந்துக்கிட்டோம், பொங்கல் செலிப்ரேஷன்ல. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழருங்க, நம்ம மலேசியால இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து இங்க வந்த பிற்பாடு தான் நம்ம ஃபீல் ஆகுது, ஒரு வேளை வந்து நம்மளோட தாத்தா முப்பாத்தா அதுக்கு முன்ன உள்ளவங்களாம் இங்க வாழ்ந்திருப்பாங்க போல. ஸோ அதனால அதுதான் எங்களை இங்க கொண்டுட்டு வந்திருக்க ஒரு ஃபீல்.
ஆமா ஆமா ஆமா, அண்ணே போட்டு விடுவோம்.
ரொம்ப உணர்ச்சியா இருக்குது, ரொம்ப உணர்ச்சியா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது,
தேனி லோர்மன் சங்கம் இங்க வரிசையா வரவும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பூரிச்சு போச்சு எங்களுக்கு. எப்படி ஒரு இது நாங்க கலந்துகிட்டதே இல்லை.
வணக்கம், என் பேர் தாரணி. நான் மலேசியால இருந்து வந்துட்டு இருக்கேன். இங்க பொங்கல் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ண வந்துட்டு இருக்கேன். என்னோட 3 ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருக்கேன். வந்து நான் நிறைய திங்ஸ் இங்க கத்துக்கிட்டோம். மெயினா வந்து தேவராட்டம், அது என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. டிவியில மட்டும்தான் ஷோ, மூவில மட்டும்தான் பார்த்துருக்கேன். நாங்க இங்கதான் பார்த்தோம். இப்போ நாங்க ரெடியா இருக்கோம். அதை எப்படி ஆடுறது, எப்படி ஸ்டெப் போடணும்னு அவங்க கிட்ட கத்துட்டு நாங்களும் அதை பண்ணலான்னு இருக்கோம். ரொம்ப நன்றி.
அனுபவம் எப்படி இருக்கு?
அனுபவம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்த வருஷமும் திரும்பியும் இங்க வரணும்னு இருக்கோம். ஆனா அடுத்த வாட்டி ஃபேமிலியோட இன்னும் யார் யாரெல்லாம் மலேசியால இருந்து இங்க கூட்டிட்டு வர முடியுமோ கூட்டிட்டு வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனை சூப்பரா பண்ணணும்னு இருக்கோம்.
பென்னி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பென்னி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் பென்னி குயிக்கா நாங்க கேள்விப்பட்டது இல்லை. நேத்து வந்து அந்த டேமுக்கு போனோம். அண்ணா அவங்க தான் எங்களை வந்து இவ்வளவும் ஹெப்பன் ஆகுறதுக்கு அவர் தான் காரணம். அவர் இல்லைன்னா நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்க மாட்டோம். இந்த சேம் டைம் எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் மோகன், அவரு நட்சத்திரா டிராவல் வச்சுட்டு இருக்காங்க. அவரு எங்களை கூட்டிட்டு வந்தாரு. அவரு மூலியமா எங்களுக்கு இங்க வர ரொம்ப சான்ஸ் கிடைச்சிச்சு. ரொம்ப thanks.